வெள்ள அனர்த்தம் தொடர்பான முன்னெச்சரிக்கை. வெள்ள அனர்த்தம் தொடர்பான முன்னெச்சரிக்கை. மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம், அம்பாறை. தற்போது தொடர்ச்சியாக அம்பாறை மாவட்டத்திலே தொடர்ச்சியாக மழை பெய்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே சேநாயக்க சமுத்திரத்தினுடைய நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதன் நிமித்தம் அந்த நீரின் மட்டத்தின் அளவை குறைப்பதற்காக சேநாயக்க சமுத்திரத்தினுடைய 5 வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது இன்று காலையிலிருந்து காலை 8 மணி முதல். அதன் அடிப்படையிலே தற்போது 15 இன்ச் அளவிலே தண்ணீர் வெளியேற்றப்பட்டு அது கல்லோயா ஆற்றினூடாக வந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மொராவில் பனையடி இறக்கம் என்று செல்லக்கூடிய அந்த பிரதேசத்தில், கல்லோயா ஆற்றினுடைய அந்த பிரதேசத்தில் சென்ற முறை உடைப்படுத்ததன் காரணமாக இந்த முறையும் அந்த இடத்திலே தற்போது உடைப்படுத்தியிருக்கிறது. அதன் காரணமாக கல்லோயா ஆற்றிலிருந்து வருகின்ற நீரானது சம்மாந்துறை நூடாக மாவடிப்பள்ளி, காரைதீவு, அதே போன்று சாய்ந்தமருது, கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை தோன்றியிருக்கிறது. ஆகவே அந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற பொதுமக்கள், அதாவது தாழ்நில பிரதேசத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் மிக அவதானத்தோடு இருந்து கொள்ளுமாறும், அதே போல அந்த மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே அந்த பாதையில் ஹோஸ்வேயில் வந்து அதிகமாக தண்ணி செல்வதனால் நீர் செல்லுமாக இருந்தால் அந்த இடத்திலே உரிய பாதுகாப்பை ஏற்படுத்துமாறும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.